Chengalpattu மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ராஜதந்திர குருகுலம் சிலம்பாட்ட கழகத்தின் சார்பாக பள்ளி மாணவர்களுக்கு உடல்நலம் சம்பந்தமாக யோகா மற்றும் சிலம்பம் போன்ற பயிற்சிகள் நடத்தப்பட்டன. கோடைக்கால சிறப்பு பயிற்சியாக இந்த யோகா மற்றும் சிலம்பம் போன்ற பயிற்சிகள் நடைபெற்றன. இந்த பயிற்சியில் பள்ளி மாணவர்கள் 1 மணி நேரம் சிலம்பம் சுற்றி சாதனை படைத்தனர். பள்ளி மாணவர்களை நேரத்தை வீணடிக்காமல் இந்த பயிற்சிகள் அளிக்கப்பட்டன. மேலும் யோகா பயிற்சியில் சிவானி என்ற பெண் பல்வேறு விதமான யோகாக்களை செய்து பெற்றோர்களை அசர வைத்தனர். மேலும் யோகா பயிற்சியில் சிவானி என்ற பெண் பல்வேறு விதமான யோகாக்களை செய்து பெற்றோர்களை அசத்தினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஆசான் வர்மக்கலை வைத்தியர் டாக்டர் போ கவியரசு மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள் பங்கேற்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.